Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் வாழ்க்கையில் எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, நான் வந்து சாமியை நல்லா தான் கும்பிடுறேன், எல்லாமே நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு நல்லது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோங்க.
தன்னோ குபேர பிரச்சோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
இப்போ அந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த பரிகாரம் செஞ்சு முடித்த மறுநாள்லேருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தெரியுங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
இதை செஞ்சு பாருங்கள்.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
இதையும் நான் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நான் செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தா பெருசாக எதுவுமே கிடையாதுங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இந்த பொருள் வந்து சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு பொருளுங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
அது வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம காலில் போகிற செருப்பு தாங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
எப்பவுமே செருப்பு வந்து நம்ம கால் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுங்க. பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
அதாவது செருப்பு கடித்து புண்ணெல்லாம் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கால் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான சைஸ் அதை போட்டு நடந்தால் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
அந்த மாதிரி செருப்பு தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ணணும்.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
செருப்பு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, கிழிஞ்சு போச்சு, சில பேர் வந்து ஓட்டை விழுந்ததெல்லாம் கூட ஒட்டி ஒட்டியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத்.
இல்லாதப்பட்டவங்க வேறு வழி இல்லைங்க, பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குது, செருப்பு ஒரு 100 ரூபா கொடுத்து செருப்பு வாங்க முடியும் அப்படின்றவங்க அதை வந்து மாற்றுறது ரொம்ப நல்லதுங்க.
ஓம் யக்ஷராஜாய வித்மஹே.
நீங்கள் அதை மாற்றி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. ஒரு சிலர் வந்து நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்குறேன், ஒருத்தரே வந்து 10 செட்டு செருப்புலாம் வச்சுருப்பாங்க. ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி செருப்பு வச்சுருப்பாங்க. அதை தவறுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் செருப்பு வந்து அப்படியே நம்ம வந்து போடாமல் வச்சுருக்கக்கூடாதுங்க. அந்த இடத்துல சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் வந்து அதில் உட்காந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலராக செருப்பு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 2 செட்டு செருப்பு வச்சுருப்பேங்க. இப்போ கடைக்கு பக்கத்தில் எங்கேயாவது போனோன்னா ஒரு செட்டு வச்சுருப்பேன். வெளியே ஊருக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா அது ஒரு செட்டு செருப்பு வச்சுருப்பேன். 2 செட்டு செருப்பு எப்போவுமே என்கிட்ட கூட இருக்குங்க. அதுக்கு மேலெல்லாம் வச்சுக்க மாட்டேன். ரொம்ப கிராண்டெல்லாம் இல்லைங்க. ஒரு செருப்புனா மேக்ஸிமம் 200 ரூபா 150 ரூபாக்குள்ளே தான் நான் செருப்பு வச்சுருப்பேன். இந்த பரிகாரத்துக்கு நான் ரெகுலராக இப்போ கடைக்கு போகிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த செருப்பு வச்சு தான் இந்த பரிகாரத்தை பண்ண போகிறேன். இதை என்றைக்கு செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். எப்போ செய்யணும் அப்படின்னா ஒரு 8 மணிக்கு மேலே. அதாவது இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்து நம்ம படுத்துடணும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10 மணிக்கு கூட செய்யலாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெகுலராக நீங்கள் சனிக்கிழமை என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணிடுங்க. சனிக்கிழமை பெருமாள் பூஜை பண்ணுறது இருக்கும், இல்லாட்டி வந்து ரெகுலராக வழிபாடு செய்கிறதெல்லாம் செஞ்சுருங்க. இதுக்கும் வழிபாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. ஒரு 9 மணிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், 10 மணிக்குன்னு வச்சுக்கோங்க. செருப்பை வந்து நீங்கள் போட்டுக்கணுங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுற செருப்பை போட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போங்க. உங்கள் தெருவில் மரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா, பச்சை மரம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மரத்துக்கு கீழே இந்த செருப்பை கழட்டி விட்டுடணுங்க. கழட்டி விட்டுட்டு திரும்பி பார்க்காம நம்ம வந்துடணும்.
வந்துட்டு குளிக்க முடியும் அப்படின்னா குளிச்சிடணுங்க. குளிக்க முடியாது அப்படின்றவங்க கை கால் முகம்லாம் நல்லா கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம படுக்க போயிடணும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் நம்ம செய்யக்கூடாதுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது அடுத்த நாள்லேருந்தே நம்மளை பிடிச்ச அத்தனையுமே அந்த செருப்போடையே போயிடுங்க. நம்ம அங்கேருந்து வெறும் காலோட தான் நடந்து வரணும். ஒரு சிலர் வந்து அங்கேருந்து எனக்கு வெறும் காலோட நடக்க முடியாது, நான் இன்னொரு செருப்பு வந்து ஆல்டர்னேட்டாக எடுத்துகிட்டு போகலாமான்னா அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்க. செருப்பை விட்டுட்டு திரும்பி பார்க்க நம்ம வந்துடணும், அவ்வளோதான். அந்த செருப்பை யார் யூஸ் பண்ணுறாங்க யூஸ் பண்ணல அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேணாங்க. ஒருவேளை பச்சை மரம் இல்லை அப்படின்னா ஒரு தெரு முக்கில் ஒரு பக்கமாக ஓரமாக கழட்டி விட்டுட்டு வந்துடலாங்க. இதனால் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பெல்லாம் ஒன்றும் வராதுங்க. நமக்கு இருக்கிற அந்த கஷ்டமெல்லாம் அந்த செருப்போட போயிடும்னு சொல்லுவாங்க. செருப்பு தொலைஞ்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. கோயிலெல்லாம் செருப்பு தொலைஞ்சிச்சுன்னா நம்மளை பிடிச்ச சனி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்தில் செருப்பு தொலைஞ்சிச்சுன்னா நல்லது, மொத்தத்தில் செருப்பு தொலைஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஒரு பரிகாரம் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. ஒரு சிஸ்டருக்கு பர்சனலாக நான் அந்த பரிகாரத்தை சொல்லியிருந்தேன் நான். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மறுநாள் போய் அந்த செருப்பை எடுத்துகிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த தவறை மட்டும் நம்ம செய்யவே கூடாது. ஒன்ஸ் ஒரு தடவை கழட்டி விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது அவ்வளோதாங்க. அடுத்து நீங்கள் சிம்பிளாக ஒரு செருப்பு, புது செருப்பு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்தை அடிக்கடிக்க நம்ம செய்யக்கூடாதுங்க. 6 மாதத்துக்கு ஒரு தரம் இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தரம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சிங்க அப்படின்றவங்க நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு மறுநாள்லேருந்தே தெரிய ஆரம்பிக்குங்க. அந்த செருப்பை எப்போ கழட்டி விட்டுட்டு வந்தீங்களோ அந்த மறுநாள்லேருந்தே உங்களை மாற்றங்கள் நல்லாவே தெளிவாக தெரியுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானோட அந்த தாக்கம் குறைஞ்சி வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செருப்பு வாங்கி கொடுக்கலாம். 100 ரூபாயில் கூட செருப்பு வாங்கி கொடுக்கலாங்க. இருக்கப்பட்டவங்க நல்ல செருப்பை வாங்கி கொடுக்கலாம். இல்லாதப்பட்டவங்க இப்போது பூ விற்க வரவங்க, காய்கறி விற்க வரவங்க, அவங்களாம் செருப்பு இல்லாமல் வந்து கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்ம போட்டுட்ருக்கிற பழைய செருப்பு தான் கொடுக்கக்கூடாதுங்க, புதுசாக வாங்கி கொடுக்கலாம். இப்போ வெயில் காலம் வேறு வந்துச்சு இல்லைங்களா, கொடை வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து கொடை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக இந்த செருப்பு தைக்கிறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கொடை வாங்கி கொடுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய கொடையாக வசதி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெரிய கொடையாக வாங்கி கொடுக்கும்போது அந்த நிழல்ல இருந்து அவங்க செருப்பு தைச்சி அவங்களுடைய உடம்பு மனசு அதெல்லாம் கொஞ்சம் திருப்தியாகும் பாரு பார்த்தீங்களா. அதனுடைய புண்ணிய பலன் வந்து நமக்கு சேருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்லது நடந்துருமா அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இப்போ செருப்பை கழட்டி விட்டுட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த செருப்பை வேற யாராவது போட்டுக்கிட்டா அவங்களுக்கு வந்து கெட்டது நடக்குமா அப்படின்னா அப்படி நடக்கவே நடக்காதுங்க. நம்ம கழட்டி விட்டுட்டு வந்துட்டோம். ரொம்ப இருக்கப்பட்டவங்க யாரும் அந்த செருப்பை எடுத்து போட்டுக்க மாட்டாங்க. ரொம்ப இல்லாதப்பட்டவங்க யாராவது தான் அந்த செருப்பை எடுத்து போட்டுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் எந்த ஒரு கஷ்டமும் வரவே வராதுங்க. அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணணும், போயிட்டு நம்ம செருப்பு விட்டோமே, செருப்பு இருக்கா, யாராவது போட்டுக்கிட்டாங்களா அப்படிலாம் நீங்கள் போய் கவனிச்சுட்டு இருக்க வேணாங்க. ஒரு தரம் விட்டுட்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணணும், வரும்போதே நம்மளை பிடிச்ச அத்தனையும் போயிடுச்சு, நம்மளை பிடிச்ச அத்தனை கஷ்டமும் இந்த செருப்போடு போயிடுச்சு அப்படின்னு முழு திருப்தியோடு வரணும். வந்து குளிக்கிறது உத்தமங்க. 100% வந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து தூங்க போயிடணும். அதுக்கப்புறம் ஃபோன் பார்க்குறதோ இல்லை சாப்பிட்றதோ இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துட்டு குளிக்க முடியலையா கை கால் முகம் கழுவிட்டு கூட வந்து படுத்துருங்க. மறுநாள் இருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண் கூட தெரியுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறமே இல்லைன்ற வார்த்தையை நம்ம யூஸே பண்ணக்கூடாதுங்க. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவசரமாக ஒரு 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னா நம்மக்கிட்ட 1000 ரூபாய் இருக்காது. நம்ம இல்லைன்னு சொல்லவே கூடாதுங்க. இப்போ என்கிட்ட ஒரு 50 ரூபா இருக்குது, நான் 50 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன், மற்ற காசை மற்றவங்க கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க உண்மையால கேட்குறாங்களா இல்லை நம்மளை ஏமாத்துறாங்களா போகட்டுங்க, பிரச்சனை கிடையாது. நீங்கள் 50 ரூபாய் கொடுக்குறதுனால பெருசாக ஒரு நஷ்டம் கிடையாதுங்க. ஒருவேளை அவங்க ஏமாத்துனாங்க அப்படின்னா அந்த கர்மாவும் அவங்க அனுபவிப்பாங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இப்போ உண்மையிலே அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் அவசர தேவையாக இருக்குது, உங்களால் முடிஞ்ச 50 ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதலடி எடுத்து வச்சுட்டீங்க. அடுத்து இந்த 1000 ரூபாவும் அவர் வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து சேர்ந்துருங்க. அதனுடைய புண்ணிய பலனும் நமக்கு வந்து சேருங்க. ஸோ யாராவது கேட்குறாங்க அப்படின்னா இல்லைன்னு சொல்லாதீங்க. அதே போல் வீட்டில் எப்பவுமே இல்லை கஷ்டம் நோய் இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம வீட்டில் அதிதேவதைகள் எப்பவுமே இருப்பாங்களாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே சதாப்து அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். ஸோ நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குந்தா நீ எங்கே உருப்பட போகிற, நீ எங்கே நல்லா படித்து மார்க் எடுக்க போகிற, நீ எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிற, நீ இப்படி தான் இருக்க போகிற, குட்டி சோறாக போயிடுவ அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாதுங்க. நம்ம சொல்கிறத அவங்க சதாப்து அப்படின்னு சொல்லிட்டாங்களா குழந்தைங்க அப்படியே ஆயிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்களை நம்ம பேச பழகணுங்க. வீட்டில் அழறது, சண்டை போடுறது, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும் தான். இப்போது யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை பெருசாகாதுங்க. பெரும்பாலான வீட்டில் பெண்கள் தான் விட்டு கொடுத்து போகிறாங்க. அது உங்கள் வீட்லையா இருந்தாலும் சரி, என் வீட்லையா இருந்தாலும் சரி. ஆனால் அதை வந்து நான் கேட்பேங்க. எப்போ கேட்பேன் அப்படின்னா கோவம்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் நான் அந்த விஷயத்தை கேட்பேன். என் சைடு தப்பே இருக்காது. பட் அவங்க வந்து வெளியே இருக்கிற அந்த டென்ஷன்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க. அப்போ நானும் கத்தினேன் அப்படின்னா வீட்டில் வந்து சண்டை அதாவது பிரச்சனை பெருசாயிடும். அவங்க கேட்கும்போது கோபம் வரும் தான் மனசுக்குள்ளே, நம்ம செய்யாத இதுக்கு இப்படி நம்மளை கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துருவேங்க. அங்கேயே இருக்க மாட்டேன், கொஞ்சம் வெளியே வந்துட்டு எங்கேயாவது உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கோவம்லாம் தணிஞ்சு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் கழிச்சதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கான பதிலை சொல்வேன். நான் என் சைடு தப்பே கிடையாது. அப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு கடையில் இந்த பிரச்சனை, எனக்கு 1008 டென்ஷன், நான் அதனால தான் கேட்டுட்டேன் அப்படின்னுவாங்க. அப்போ நமக்கு ஒரு திருப்தி வந்துடும். ஸோ விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா வீட்டில் பிரச்சனை வராதுங்க. நான் வந்து இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணலாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் கூடுமான அளவுக்கு வீட்டில் அந்த நற்பவி அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம சொல்லி பழகலாங்க. சும்மா இருக்கும்போது நற்பவி நற்பவி அப்படின்னு சொல்லலாம். நற்பவி அப்படின்ற வார்த்தை என்னன்னா நல்லதே நடக்கும், அப்படியே நடக்கும். இது ஒரு அதி அற்புதமான வார்த்தைங்க. நீங்கள் காலையில் நிலவாசல் திறக்கும்போது நற்பவி அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டு கதவை திறந்து பாருங்கள். அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான நாளாக இருக்குங்க. நான் வந்து இப்போ சமீபத்தில் இந்த வார்த்தையை நிறையவே யூஸ் பண்ணுறேன். நற்பவி, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லி. இந்த நற்பவி அப்படின்ற வார்த்தையை நமக்கு யார் சொன்னது அப்படின்னா சித்தர் மகான் அருள் எதுங்க. எந்த சித்தர் அப்படின்னா காக புஜண்டர் அப்படின்ற சித்தர் அருளிய இந்த நற்பவி அப்படின்ற வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் எத்தனை தரம் சும்மா ஒரு நல்ல விஷயத்துக்கு சொல்கிறோமா நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். யாராவது நம்மளை பார்க்க வராங்களா அவங்கள நற்பவின்னு சொல்லி நம்ம வரவேற்கலாம். வெளியில் சொல்ல முடியலன்னா மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். எங்க இது சொன்னால் என்னங்க அப்படி நடந்துடுமாங்க, நினச்சதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னா ட்ரை தான் பண்ணி பார்க்கலாமே. இதுக்காக நம்ம செலவாக பண்ண போகிறோம், ஒன்றும் கிடையாது இல்லைங்களா. சின்ன சின்ன விஷயங்கள் இதை மாற்றிக்கணும் அப்படின்னால வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாங்க. அந்த விஷயத்தில் இந்த செருப்பு பரிகாரம் 100% இல்லைங்க, 1000% வந்து நல்ல ரிசல்ட்டை உடனே கொடுக்குற பரிகாரம். இதை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும், வேறு எந்த நாள்லையும் செய்யக்கூடாதுங்க. இதில் முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன்னா சனிக்கிழமை அன்னைக்கு செய்யணும். அதை செஞ்சுட்டு வந்து நம்ம படுத்தணும். அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். அடுத்து இல்லைன்ற வார்த்தையை நம்ம யூஸே பண்ணக்கூடாதுங்க. இல்லை, நடக்காது, கிடைக்காது, உருப்பிட மாட்டேன், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசவே கூடாதுங்க. அதுக்கடுத்து வந்து இந்த நற்பவி அப்படின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி தான் பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொல்வீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதை பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. நற்பவி, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.